Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து டெல்லி வந்து காய் நகர்த்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சியிலே வரப்போகுது. எடப்பாடி அணியிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து வேலுமணிக்கு ஆதரவாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் கிடையாது, முனுசாமிக்கும் பிரச்சனை. முனுசாமி பார்த்தீங்கன்னா டெல்லி நெருக்கடி கொடுக்க போறான்ற மாதிரி விஷயம் பார்த்தீங்கன்னா கசிய தொடங்கிருச்சு. இந்த கசிந்தனாலே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது முனுசாமி. ஆனால் தாவுனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஓபிஎஸ் என்ன சொல்லுவார், இவரை இணைச்சா நம்மளை காலி பண்ணி விட்டுருவாரு, இப்போ சுதாரிச்சிருப்பாரு. இது எதனால சொல்றோம்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில போனாரு, அப்போ ஓபிஎஸ் கொடுத்து ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. ஓபிஎஸ் கூட ஒரு 10 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பயணம் பண்ணது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமா இருக்குன்ற மாதிரி. என்ன எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கனால என்ன கௌரவம் கிடைச்சிச்சுன்னு தெரியல. ஓபிஎஸ் அணியோட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் டிராவல் பண்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ்ட்ட பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தப்போ வந்து இணைஞ்சாரு கேபி முனுசாமி. அதுக்கு முன்னாடி அடையாளம் இல்லாம அதிமுகல அட்ரஸ் இல்லாம பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அம்மாவும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க, எம்ஜிஆர் காலத்திலும் ஒரு தடவை ஒதுக்கி வச்சப்பட்டிருந்தாரு. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை கேபி முனுசாமி தன்னோட நிலையை வந்து மாறி மாறி சொல்லுவார். ஸோ அந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா விரைவில் வரப்போகுது. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு, டெல்லி நெருக்கடி கொடுத்துருவாங்கன்ற மாதிரி. ஸோ இப்போ திமுகலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உட்கட்சியில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி தரப்போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து துரைமுருகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மைன்ஸ் கொடுத்துருவாங்க. 2-3 இலாக்கா அவர்கிட்ட இருக்கிறத தூக்கி வந்து ஆவடி நாசருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அமைச்சர் இருந்தவர் அவர்கிட்ட வந்து அமைச்சர் பதவி புடுங்கி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ உட்கார வச்சிருந்தாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் அமைச்சர் ஒரு பொறுப்பு கொடுக்க போறாங்க. ஆனால் துரைமுருகன்ட்ட மைன்ஸ் கொடுத்தனால மிகப்பெரிய லெவலில் சங்கடத்தில் திமுக இருக்கு. நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸாக பார்க்குறாரு. பெரிய லெவலில் தலைமைக்கும் கொடுக்கல, பெரிய லெவலில் எலெக்ஷனுக்காண்டி அங்கே எம்பி எலெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சவங்களும் பெரிய கவனிக்கவே இல்லை. பத்தாவதுக்கு அவர் மகனை வேற பார்த்தீங்கன்னா இப்போ எம்பியாக இருக்காரு. ஸோ இவருக்கு அதிகமாக பொறுப்பு கொடுத்துட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கே நேருக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தலைமையோட முரண்பாடு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ கலைஞர் ஒரு விழா பார்த்தீங்கன்னா திருச்சி நடக்குது. அப்போ கே என் நேரு இல்லாமலே அந்த விழா நடக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பேனர் தான். ஸோ இப்படி அதிமுக மட்டும் கிடையாது, திமுகலையும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் இருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி அதிமுக மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும். பத்து அதிமுக, பாஜக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி இணைஞ்சா ஓரளவுக்கு வெற்றி பெற முடியுன்ற ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ அதை உழைக்கிறது பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ திமுகலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஸோ துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அவரோட பவரை வச்சு வந்து ராமதாஸை வந்து கொஞ்சம் முடி வந்து ஸ்டாலினை சந்திக்க வச்சார் இந்த எம்பி எலெக்ஷன் முன்னாடி. அப்போ வந்து மிகப்பெரிய சங்கடத்தில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை இருந்துச்சு. அப்போ கூட்டணி உடைக்கிறதுக்காண்டி தான் இந்த சந்திப்பு நடச்சா, துரைமுருகன் இந்த மாதிரி வந்து செயலை செஞ்சாரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடுப்புல வந்து ஸ்டாலினே இருந்ததா சொல்றாங்க. ஸோ இப்படி அதிமுகவும் திமுகவும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. அதிமுக ஒன்றிணைத்தா எளிமையா ஜெயிக்கணுன்ற ஒரு சூழ்நிலை இப்போ அமமுக பார்த்தீங்கன்னா அவர் கட்சியை வந்து கலைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு தினகரன். ஆனால் கூட்டணி வைப்பேன்றதை உறுதியா இருக்காரு. இப்போ அமமுக எந்த மாதிரி எங்கிட்டு இருக்குன்னா, திமுக எப்படி மதிமுகவோ அதே மாதிரி அதிமுகவுக்கு அமமுக. ஸோ அமமுக பார்த்தீங்கன்னா கணிசமா ஜெயிக்க முடியாட்டியும் ஓட்டை பிரிப்பாங்க. ஓட்டையே பிரிச்சு பிரிச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக காலி பண்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையே. ஏன்னா வந்து டிடிவி தினகரன் ரொம்ப வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஒரு மிகப்பெரிய நெருக்கடியெல்லாம் சந்திச்சாரு. டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இணக்கமா வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருந்த காலகட்டத்தில் டிடிவி தினகரன் அலை அலைன்னு அலைய வச்சது. அதே மாதிரி வந்து டிடி தினகரனுக்கு மிகப்பெரிய ஒரு வழக்குன்னா இந்த இரட்டை இலை சின்னம் அந்த வழக்குல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மாட்டினாரு. அதுவுமே ஒரு பக்கம் நெருக்கடி இருந்தாலுமே டிடிவி தினகரன் தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் பாதிக்கப்பட்டார். அதனால தான் ஒரு மிகப்பெரிய லெவலில் டிடிவி தினகரன் எதிர்க்கிறாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா பெரிய லெவலில் பாதிப்புக்கு உள்ளால. அவங்க சொத்து குவிப்பு வழக்குல தான் சிறைக்கு போனாங்க. வெளியே வரும்போது கட்சி பதவியில் சசிகலா பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிடுன்ற மாதிரி நியூஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு அடையாட்டியும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவங்க பார்த்தீங்கன்னா அவர் கூட எடப்பாடி கூட இருந்தாலுமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஓபிஎஸ்லாம் சந்திச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா ஆட்சியை வந்து முடியும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2021 காலகட்டத்தில் வந்து அதிகமாகவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பாதிக்கப்பட்டிருந்தாரு. ஸோ இந்த 10.5% இட ஒதுக்கீடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் வந்து பின்னாடி ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும். வட மாவட்டங்களையும் கொங்கு மண்டலத்தையும் ஜெயிச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்ன்ற எண்ணத்தில் இருந்தார். பட் அதெல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனால் கொங்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் வெற்றி தான் பெற்றாங்க. அங்கே தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கே பெரிய நெருக்கடி உண்டாயிருச்சுன்றாங்க. எப்படி ஜெயிச்சு வந்தாலுமே எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட். அது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி ஜெயிச்சா முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டாரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக ஓபிஎஸ் தான் உட்காராம இருந்துச்சு. ஆனால் இந்த தோல்விக்கு அப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா எடப்பாடி, நான் தான் அதிக இடங்கள்ல கொங்கு மாவட்டத்தை ஜெயிச்சிருந்தேன் எம்எல்ஏ, எனக்கு தான் பெரும்பான்மை இருக்கு, இந்த எதிர்கட்சி தலைவர் பதவி எனக்கு தான் வேணுன்ற மாதிரி அடம்பிடிச்சு வாங்கிட்டாரு. அதுவுமே வந்து வாங்கி அவரே பார்த்தீங்கன்னா பொறுப்புல இருந்தாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி இருந்த காலகட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்லாம் மாத்தி தன் பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வர வச்சாரு. ஆனா உண்மையிலே எடப்பாடி ஆதரவாளன் கேட்டீங்கன்னா எடப்பாடியோட பார்த்தீங்கன்னா வேலுமணி இணைஞ்சிருந்தால பெரிய லெவல்ல எடப்பாடி ஆதரவாளன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே அவங்க எல்லாம் எடப்பாடி ஆதரவாளர் கிடையாது, வேலுமணி ஆதரவாளர். இப்ப வேலுமணி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பிரச்சனை ஆகி வெளியே வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே நெருக்கடி. அதனால தான் வேலுமணி, செங்கோட்டையன் போட்ட சீனியர் நபருக்கு பார்த்தீங்கன்னா எந்த கட்சி பதவியும் தூக்காம இருக்காரு. இல்லை அதையும் தூக்க தயங்க மாட்டாரு. இப்போ உட்கட்சியில ஏகப்பட்ட மோதல்னு சொன்னோம்ல, அது என்ன மோதல்னு பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கலாம்ன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கு. அதுக்கு முட்டுக்கட்டையாக பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. நிறைய முன்னாள் அமைச்சர் கையில் பார்த்தீங்கன்னா 5 சட்டமன்ற தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா தங்கள் கையில் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. அவங்கள 2 சட்டமன்ற தொகுதி வச்சு நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்னா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா, அப்போ 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னா 3 மாவட்ட செயலர் வருவாங்க. அந்த 3 மாவட்ட செயலர், 2 மாவட்ட செயலர் புதுசாக வருவாங்க. அப்போ சீனியர் ஒருத்தர் இருப்பார். அந்த 2 மாவட்ட செயலர் என்ன பண்ணுவாங்க, எடப்பாடியோட தீவிர ஆதரவாக மாதிரி வேற எஸ்பி வேலுமணியோ இல்லை வேற யாராச்சும் சீனியர் இருந்தால் அவங்கள நெருக்கடி கொடுத்து அவங்கள டம்மி ஆக்குறது அவங்களோட வேலையே. அப்போ சீனியர்களை பார்த்தீங்கன்னா வீழ்த்த தான் எடப்பாடி பழனிசாமி 2 சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்ட செயலன்ற மாதிரி வந்து நெருக்கடி கொடுக்க பார்க்குறன்ற மாதிரி அவங்க சுதாரிச்சு அவங்க இதெல்லாம் வேணாங்க. அதே மாதிரி கிளை செயலாளரை பற்றி அதிகரிக்க, கிளை செயலாளர்லாம் அதிகரிச்சா, மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சா அதில் என்ன லாபம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு 88 86 மாவட்ட செயலர் இருக்காங்க. அதில் பாதிக்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவில் இருக்காங்க. இப்போ இந்த 88 மாவட்ட செயலர் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லும்போது 117 உயருது. அப்போ மிச்சம் இருக்கவங்களாம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடியால் நியமிக்கப்படுற புது மாவட்ட செயலர் இருக்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் நோக்கி வந்து ஆதரவு தருவாங்க. அப்போ அவர்கிட்ட இருந்த பெரும்பான்மையை உடைச்ச மாதிரி வரும். எஸ்பி வேலுமணிட்ட இருக்க பெரும்பான்மையை உடைச்ச மாதிரி ஆயிரும். எளிதாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை டம்மி ஆக்கிடலாம். ஸோ அதுதான் அவங்க யோசிக்கிறாங்க. CV Shanmugam இது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர சூழ்நிலை. 2 சட்டமன்றத்துக்கும் ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்துக்கு. இப்போ விசிகா பார்த்தீங்கன்னா மாநில கட்சி ஆயிடுச்சு. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு நியமிக்கிறதுக்கான திட்டப்பணிகளில் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காரு. பாமகவும் அதே நிலை தான் இறங்கியிருக்கு. நாம் தமிழர் அந்த அளவுக்கு இறங்கவே இல்லை. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உட்கட்சியிலே ஏகப்பட்ட பூசல், சீமான் மேலேயே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இரண்டாம் கட்ட தலைவரில் பார்த்தீங்கன்னா சீமான் வளர விடுறதில்ல அப்படின்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டு வந்து அந்த கட்சியிலே வைக்கிறாங்க. அவர் வந்து பப்ளிசிட்டி, அவர் சொல்றது யாரும் கேட்கும்ன்ற மாதிரி தலைமை சொல்றதை கேட்பாங்க. பட் வந்து நாம் தமிழர்ல அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இல்லை. ஏன்னா எல்லாரையும் பார்த்தீங்கன்னா பேச விட்டு நாம் தமிழர் கட்சியில் இப்போ சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அப்புறம் அவர் தான் வந்து மிகப்பெரிய லெவலில் அறியப்படும் முகம். இப்போ சீமானே நினைக்கிறாரு அவன் பேசக்கூடாது, என்கிட்ட மீறி பேசக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இது கட்டளை ஏறாரு. ஆனால் அவர் அதை கேட்கறது இல்லை. ஒரு யூடியூப் சேனல் நடத்தி அவரும் நடத்துறாரு. அவரும் திமுக பயங்கரமாக அட்டாக் பண்ணி பேசுறாரு. இப்போ நாம் தமிழர்னு பார்த்தீங்கன்னா கட்சியோட அடையாளமாக சீமான் இருக்கதை மறைஞ்சிட்டே வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி அவர் தலைமையில பார்த்தீங்கன்னா இயங்குற மாதிரி ஒரு கட்சி கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா உருவாதோன்ற பயம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.